நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ரவுடிங்க டான் அப்படிங்கிறவங்களாம் எப்படி இருப்பாங்க? தமிழ்நாட்டுக்குள்ளாடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டான் அப்படிங்கிறவங்க யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே ஒரு 4 பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு 20 பேர் இருப்பாங்க. மொத்தமாக அதிகபட்சம் ஒரு 100 150 பேர் இருக்கிறதே வந்து பெருசாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டானாக இருப்பார். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய டான் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அப்படி ஒருத்தர் யாருமே கிடையாது. காஞ்சிபுரம் ஸ்ரீதர்னு ஒருத்தர் இருந்தார், ஆனால் அவர் இப்போ இல்லை. அதே மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே ஒவ்வொரு ரவுடிகள் கடந்த காலகட்டங்கள் இருந்தாங்க. அரசினுடைய கடுமையான இரும்பு கை கொண்டு அடக்கும் நடவடிக்கையின் காரணமாக அனைத்து ரவுடிகளுமே அடங்கி ஒடுங்கி சட்டத்துக்கு உட்பட்டு மக்களுக்கு தொந்தரவு செய்யாமல் அரசுக்கு பயந்துக்கிட்டு கேஸுக்கு பயந்துக்கிட்டு தண்டனைக்கு பயந்துக்கிட்டு குற்றங்களை செய்யாமல் பயந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க நம்ம தமிழகத்தில். ஆனால் 1990லேயே கிட்டத்தட்ட 5000 பேர் வச்சிருக்கக்கூடிய ஒரு ரவுடி குரூப் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியை தனக்குன்னு D கம்பெனின்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்து இன்னைக்கு தலைமறைவாகவே கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா இந்த தாவுத் இப்ராஹிம். அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மும்பையின் நிழல் உலக தாதான்னு சொல்லப்படக்கூடிய தாவுத் இப்ராஹிம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் நிழல் உலக தாதா. கிட்டத்தட்ட 35 வருஷமாக அவர் தலைமறைவாக இருக்கிறாரு. இந்திய அரசாங்கத்தால் அவரை பிடிக்க முடியல. பிடிக்க முடியாததுக்கு காரணம் அவர் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் வச்சுக்கிட்டு அடிக்கடி தன்னோட இருப்பிடத்தை மாற்றிக்கிட்டே இருக்கிறாரு. அதாவது கிட்டத்தட்ட 1990ல் 5000 பேர் இருக்கக்கூடிய ஒரு ரவுடி குரூப்பை வச்சுருந்து அந்த குரூப்புக்கு வந்து D கம்பெனின்னு பேர் வச்சிருக்கிறாரு. 5000 பேர் இருக்கக்கூடிய ஒரு ரவுடி கம்பெனி அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா NET WORTH 100 கோடி அன்னைக்கு காலகட்டங்களில். 1990 காலகட்டங்கள்லேயே 100 கோடி ரூபா வச்சிருக்கிற ஒரு ஆள் அப்படின்னா இந்த 2025 அவருடைய மதிப்பு வேல்யூவேஷன் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினச்சி பாருங்கள். 1990ல் 1 கோடி ரூபா இருந்தால் ஒரு படத்தை எடுத்துடலாம். இன்றைக்கே 2025லேயே 1 கோடி ரூபா இருந்தால் கம்மி பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணிடலாம்னா 1990ல் 100 கோடி ரூபா வச்சுருந்தாலும் இன்றைக்கி அன்னைக்கு அந்த அளவுக்கு NET WORTH வச்சுருந்தாலும் இன்றைக்கி எவ்வளோ மிகப்பெரிய அளவு டெவலப் ஆகிருப்பார். இவருடைய கதையை கேட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம நிறைய சின்ன வயசில் கேட்போம் இல்லைங்களா, பழைய காலத்து பழமொழின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி தான் பொருந்தது. வாத்தியார் மாமன் மக்கு, போலீஸ் பையன் திருடன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதே மாதிரி தாவுத் இப்ராஹிமுடைய அவங்க அப்பா வந்து ஒரு ஹெட் கான்ஸ்டபிளாக இருந்திருக்கிறாரு. ஆமாம், தாவுத் இப்ராஹிம் ஐயா அவர்களுடைய அப்பா ஒரு ஏட்டையா தான். அவர் ஏட்டையாவாக இருந்த காலகட்டங்கள்லாம் அவங்க பையன் வளரும் போதே தேவையில்லாத நண்பர்களினுடைய சகவாசத்தின் காரணமாக அவர் வந்து நிறையா ஒரு சில அடிதடி வழக்குகள், திருட்டு சம்பவங்கள் மற்றும் கொலைவெறி தாக்குதல் உள்ளிட்ட வழக்குகளில் மாட்டுறாரு. மாட்டின உடனே இவர் என்ன பண்ணுறாரு, தாவுத் இப்ராஹிமோட அவங்க அப்பா பையனை கூப்பிட்டு செம்மையாக சுளுக்கு எடுக்கிறாரு. சுளுக்கு எடுத்து கம்முன்றா, ஏன்டா போலீஸ் பையன் திருடன்னு பேர் வாங்குறா, நல்லபடியாக இருறான்னு சொல்லி ரொம்பவே போட்டு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. அப்படி பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்து வளர்ந்துட்டு வந்துட்டு இருந்த காலகட்டங்களில் அன்னைக்கு பம்பாயில் 3 தாதாக்கள் வந்து பெரிய ஆளாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹாஜி மஸ்தான் இருந்தார், அடுத்து வரதாபாய் இருந்தார், மூணாவதாக கரீம் லாலா இருந்தார். கரீம் லாலா அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கேட்டகரி. அவர் கேட்டகரியில் இருக்கக்கூடிய டான்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் போய் அவங்க கூடயே இருந்திருக்கிறாரு. கூடவே அவங்களுக்கு தேவையான வேலைகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு ஒரு சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்திருக்கிறாரு. ஒரு சப்போர்ட்டிங் பர்சனாக நாலாவது கையை அஞ்சாவது கையை நான் சொன்ன வேலை செய்யக்கூடிய அடியாட்களில் ஒருத்தன் தாவுத் இப்ராஹிம் அப்படின்னு சொல்லி கரீம் லாலா சொல்கிற அளவுக்கு இவர் வந்து அடியாளாக வேலை செஞ்சுருக்கிறாரு. வேலை செஞ்சுக்கிட்டே இவங்க என்னென்ன திட்டங்கள் போடுறாங்க, இவங்க என்னென்ன அடுத்து மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை போலீஸ்க்கு உளவாளியாக இருந்து போட்டு கொடுத்துட்டு இருந்திருக்கிறாரு. தாவுத் இப்ராஹிம் ரவுடிங்க கூட இருந்து ரவுடிங்க செய்யக்கூடிய தவறுகளை, ரவுடிங்க செய்யக்கூடிய திட்டங்களை, ரவுடிங்க என்னென்ன செய்யலாம்னு யோசிச்சு வச்சிருக்கிறாங்களோ அதையெல்லாம் போலீஸ்கிட்ட வந்து போட்டு கொடுத்துட்டு இருந்திருக்கிறாரு. ஓகேங்களா? உளவாளியாக செயல்பட்டுருக்காரு. ஓகேங்களா? ரகசிய உளவாளியாக செயல்பட்டு காவல்துறைக்கு ஆதரவாக செயல்பட்டுட்டு இருந்திருக்கிறாரு. அப்படி இருந்துட்டு வந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1970 காலகட்டங்களில் இதை பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கிறப்ப ஒரு சின்ன தகராறின் காரணமாக கரீம் லாலாவுடைய அக்கா பையனை தாவுத் இப்ராஹிம் கொலை பண்ணிடுறாரு. அவர் செஞ்ச முதல் கொலை அதுதான். அவர் தாவுத் இப்ராஹிம் கரீம் லாலாவுடைய அக்கா பையனை கொலை பண்ண வாட்டி அங்கேருந்து தப்பிச்சு போகிறாரு. தப்பிச்சு போகக்கூடிய இடம் எங்கன்னா துபாய்க்கு போகிறாரு. அப்படி போன உடனே நம்மளால் வந்து அவர் எதுவுமே பண்ண முடியல, ஊரை விட்டு ஓடி போயிட்டான். ஸோ அவனுடைய கூட பிறந்த அண்ணனை நம்ம கொன்னுடலான்னு சொல்லிட்டு கரீம் லாலா தாவுத் இப்ராஹிமோட மொதல் அண்ணனை கொன்று போடுறாரு. ரெண்டாவது அண்ணன் அங்கேயே தான் இருக்கிறாரு. அவர் எந்த வம்பு வழக்குக்கும் போக மாட்டார். அவர் உண்டு ஒரு வேலை உண்டுன்னு இருப்பார். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த டான்லாம் யார் யார்? ஹாஜி மஸ்தான், வரதாபாய், கரீம் லாலா. இவங்க 3 பேருமே வந்து பார்த்தோம்னா மக்களுக்கு வந்து நல்லது செய்யணுன்ற மாதிரி தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த வெடிகுண்டு கலாச்சாரம், இந்த பாம் பிளாஸ்ட்டு, துப்பாக்கியில் சுடுறது, இந்த மாதிரி விஷயங்களை அவங்க மேக்சிமம் கையில் எடுக்க மாட்டாங்க. அந்தாண்ட வாங்கி இந்தாண்ட கொடுக்கறது, இருக்கிறவன்ட்ட வாங்கி இல்லாதவன்ட்ட கொடுக்கறது, பணக்காரங்கிட்ட வாங்கி ஏழைகிட்ட கொடுக்கறது, இந்த மாதிரி தான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்களே தவிர இந்த மாதிரி மனுஷங்களை கொலை பண்ணணும், வெடிகுண்டு போட்டு ஒட்டுக்கா 50 பேர்த்த கொல்லணும், 100 பேர்த்த கொல்லணும்னு சொல்லி அவங்களாம் யாருமே நினச்சதில்லை. ஸோ அவங்கக்கிட்ட அடியாளாக வேலை செஞ்சுட்டு வெளியில் ஓடி போன தாவுத் இப்ராஹிம் என்ன பண்ணுறாரு, D கம்பெனின்னு சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு நம்பிக்கையானவளாக யாரை போடுறாங்கன்னா சோட்டா ராஜன் அப்படிங்கிறவரை போடுறாரு. அவர் வந்து பார்த்தோம்னா தாவூத் இப்ராஹிமுக்கு அடுத்த இடத்துல வந்து அந்த கம்பெனியை வந்து 1990கள் காலகட்டங்களில் அந்த கம்பெனியை நடத்துகிறாரு. நடத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த கம்பெனியில் மட்டும் கிட்டத்தட்ட 5000 பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? 5000 குட்டி குட்டி ரவுடிகள் இருக்கிறாங்க அந்த குரூப்பில். 1993 1993 இந்திய வரலாறுல ஒரு கருப்பு பக்கம். அந்த ஆண்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்தில் தான் பம்பாயில் வந்து அடுத்தடுத்து நிறைய இடங்கள்ல கார் குண்டு வெடிப்பு, மனித குண்டு வெடிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு. நூற்றுக்கணக்கான அப்பாவி பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டாங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி யார் செயல்பட்டாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா த D company. அந்த D company யாருடையது? தாவுத் இப்ராஹிமுடையது. தாவுத் இப்ராஹிம் தான் வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் இருந்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு அங்கேருந்து பணத்தை மாற்றி வெப்பன்ஸ் இங்கே சப்ளை பண்ணி கடத்தல் சரக்கில் வெப்பன்ஸ் அனுப்பிவிட்டு அவங்களுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுத்து நிறையா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் ஏற்படுத்துறதுக்கு அவங்க செயல்படுத்துறதுக்கு இவர் தான் மூளையாக செயல்பட்டுருக்கிறாரு தாவுத் இப்ராஹிம். இப்படி அவர் செயல்பட்டதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் நடந்திருக்குது. இங்கே வெடிகுண்டு வெடிச்சதுக்கெல்லாம் தாவுத் இப்ராஹிம் தான் காரணம்னு சொல்லி நிறைய பேர் வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க. டிக்ளேர் பண்ணுற உடனே அவரை வந்து பார்த்திங்கன்னா தேடப்படும் குற்றவாளியாக வந்து ரெட் நோட்டீஸ் விட்றாங்க. உலக அளவில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து நாடுகளுமே இவர் வந்து தேடப்படும் குற்றவாளியாக ரெட் நோட்டீஸ் விட்டுட்டாங்க. ஆனாலுமே அவரை இன்னைக்கு வரைக்கும் பிடிக்க முடியல. இப்படி அவங்க ரெட் நோட்டீஸ் விட்ட வாட்டி சோட்டராஜனை கைது பண்ணுறாங்க. அதுக்கு மெயினாக யார் யாரெல்லாம் மூளையாக செயல்பட்டாங்களோ அவங்கள பிடிச்சிட்டாங்க. அந்த D கம்பெனியை வந்து அதோடைய அசையும் அசையாத மற்றும் கணக்கில் வராத சொத்துக்கள் அனைத்துமே முடக்கப்பட்டன. இன்றைக்கி வந்து அந்த D கம்பெனியை யார் பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா தாவுத் இப்ராஹிமுடைய முதல் அண்ணனா கரீம்லாலாவுடைய அக்கா பையனை கொலை பண்ணதுக்கோசரம் கரீம்லாலா தாவுத் இப்ராஹிமுடைய முதல் அண்ணனை கொன்னுவிட்டாரு. ரெண்டாவது அண்ணன் தான் D கம்பெனியை இன்னைக்கு பார்த்துக்கிறாரு. ஆனாலும் காவல்துறையால் இந்திய அரசாங்கத்தால் D கம்பெனியை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்க அண்ணனை வந்து எதுவும் பண்ணல. அவர் வந்து எந்த விதமான இல்லீகல் ஆக்டிவிட்டிலையும் ஈடுபடலை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது தாவுத் இப்ராஹிம்கிட்ட இருந்து அவருக்கு எந்த விதமான ஒரு கான்வர்சேஷனோ எந்த உரையாடலுமே இவங்களுக்குள்ள நடக்கலை. ஸோ அவர் வந்து எந்த ஒரு சட்டத்திற்கு எதிரான வேலையும் அவர் செய்யலைன்றதுனால அவர் வந்து யாருமே எதுவுமே பண்ணல. மித்தபடி தாவுத் இப்ராஹிம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரே ஒரு மனைவிகள் தான், ஒரு ஒய்ஃபு தான், 2 பெண்கள், ஒரு பையன், மொத்தம் 3 பிள்ளைகள் அவங்களுக்கு, 3 குழந்தைங்க. அவர் வந்து 2023 தன்னுடைய 66வது வயசில் வந்து பார்த்தோம்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கராச்சிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வேலை செய்யக்கூடிய சமையல்காரரால் உணவில் விஷம் வைக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி ஒன்று பரவுனுச்சு. ஆனால் அது உண்மையானு சொல்லி கேட்டோம்னா அது உண்மை கிடையாது. ஓகேங்களா? அது வந்து முழுக்க முழுக்க நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன காரணம், அவர் வந்து பாகிஸ்தானில் மட்டுமே கிட்டத்தட்ட 13 14 வீட்டில் வந்து அவர் குடியிருக்கிறாராம். 14 13 14 வீட்டில். இப்போ நம்ம இங்கேருந்து ஒருத்தரை நம்ம தேடிட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம இங்கேருந்து அவரை தாவுத் இப்ராஹிம்னு சொல்லிட்டு அவருடைய ஃபோட்டோ அவ்வளோதான் நம்மக்கிட்ட இருக்குது, அவருடைய பேர் எடுத்துகிட்டு போவோம். ஓகேங்களா? இன்றைக்கி சொல்கிறீங்களா, இப்போ நான் வந்து சபரின்னு ஒருத்தர் இருக்கிறேன்னா, ஏன் நான் வந்து இங்கேருந்து நான் வெளிநாட்டில் ஒரு ஜப்பானில் போய் நான் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாலும் இவனை பார்த்தா இவன் சபரின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. அங்கே இருக்கிறவங்க இவன் பேர் சபரி இல்லை, இவன் பேர் தாமுங்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், சபரியோட ஆதார் அட்டை இது, சபரி கைரேகைக்கு சொல்லுங்கள், இந்த அட்டையில் இருக்கிற கைரேகையும் அவன் கைரேகையும் ஒன்று தான், ஸோ ரெண்டும் ஒரே ஆள் தான், இவன் வந்து ஒரு அக்யூஸ்டு நாங்கள் தூக்கிட்டு வரோம்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த அவர் ஓடி போன அந்த 90s காலகட்டங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஆதார் அட்டையும் கிடையாது. அவருடைய பேர் எந்த பேர் வேணாலும் மாற்றிக்கலாம். நம்ம தாவூத் இப்ராஹிம்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனோம்னா அவர் வேற ஒரு வேஷத்தில் இருப்பார். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஃபோட்டோ அவர் மீசை மட்டும் வச்சுருக்கிற ஃபோட்டோ தான். அவர் இப்போ ஒரு வேளை தாடி வளர்த்துருக்கலாம், அல்லது மொட்டை அடிச்சுட்டு மீசை இல்லாமல் இருக்கலாம், ஏதோ கெட்டப் சேஞ்ச் பண்ணியிருக்கலாம். இன்னொன்று, சட்டம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் போய் ஒருத்தரை அணுகுது அப்படின்னா பணம் நிறையா வச்சுருக்கிறவன் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தேவையான அனைத்து ப்ரொடெக்ஷனுமே பண்ணி வச்சுருப்பாங்க. அனைத்து ப்ரொடெக்ஷனுமே பண்ணி வச்சுருந்தாலுமே சட்டத்திற்கு உட்பட்டு எல்லாமே ஒரு நாள் வந்து தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படி தப்பு செஞ்சுட்டு தப்பிச்சு ஓடி ஒளிஞ்ச எத்தனையோ தீவிரவாதிகளை, D கம்பெனியை சேர்ந்த எத்தனையோ மிகப்பெரிய புள்ளிகளை, சோட்டாராஜன் உட்பட எத்தனையோ பேரை நம்ம இந்திய அரசாங்கம் பிடிச்சிட்டு வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்குறாங்க. தண்டனை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருந்த ஒரு ஆளை தூக்கிட்டு வந்து நம்ம சிறைச்சாலையில் மும்பை ஜெயிலில் வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குது. ஆனாலும் சோட்டாராஜன் உட்பட எத்தனையோ பேரை பிடிச்சாலும் தாவூத் இப்ராஹிமை இன்னைக்கு வரைக்கும் நம்மளால் பிடிக்க முடியல. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அவர் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் வச்சுருக்கிறாரு. இப்போ 10 வீட்டில் குடியிருக்கிறாருன்னா 10 ஊர்லேயும் அவர் 10 வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 4-5 பேர் வச்சுருப்பார். அங்கே போய் நம்ம அவரை பிடிக்க முடியாது. பாகிஸ்தானுக்குள்ளாடி பூந்து நம்ம அவரை பிடிக்க முடியாது. நம்ம வந்து அவரை பிடிக்க போகிறோம் அப்படிங்கிறத விட பிடிக்கிறதுக்கான முயற்சிகள் அனைத்துமே இந்திய அரசாங்கம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவரை பற்றிய துப்பு கொடுத்தால் 25 கோடி ரூபாய் பரிசு வழங்கப்படும்னு சொல்லி இந்திய அரசாங்கம் அறிவிச்சுமே கூட அவரை பிடிக்க முடியல. பிடிக்க முடியாததற்கான காரணம் அவர் தன்னை பற்றிய விஷயங்களை ரொம்ப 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 சீக்கிரட்டாக வச்சுருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு தேடப்படும் இந்திய வரலாற்றில் தேடப்படும் முக்கியமான குற்றவாளி அப்படிங்கிறது அவர் தான். அவர் இந்தியாக்குள்ளே இருக்கிற வரைக்கும் செஞ்ச முத கொலை, ஒரே கொலை என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, கரீம்லாலாவுடைய அக்கா பையனை கொலை பண்ணது தான். ஆரம்ப காலகட்டங்களில் ரவுடிகளுக்கு அல்லக்கையா, ரவுடிகளுக்கு துப்பு கொடுக்கக்கூடிய ஒரு 3ஆம் கட்ட 4ஆம் கட்ட ஒரு சின்ன குட்டி ரவுடியாக இருந்த ஒரு ஆள் வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு, ஒரு கொலை குற்றத்துக்கோசரம் வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு போய் அங்கே போய் நிறைய தவறுகளை செஞ்சு இன்றைக்கி இந்தியாவினுடைய தேடப்படும் குற்றவாளியாக தன்னுடைய 66 வயசுலேயும் ஒரு இடத்துல நிம்மதியாக வாழ முடியாமல் சுற்றிட்டு இருக்கிறாரு தாவுத் இப்ராஹிம். இதை வந்து பிறந்த ஊர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே முக்கியமானது. நம்ம இந்த உலகத்தில் எங்கே போனாலுமே இது என் பிறந்த ஊருன்னு சொல்லி நம்ம ஒரு விசேஷத்துக்கு ஒரு நாள் நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்து அவங்களால கலந்துக்க முடியாது. என்னதான் லட்சம் கோடி சொத்து இருந்தாலும் பிறந்த ஊரில் ஒரு நல்லது கெட்டதுக்கு வந்து கலந்துக்க முடியல, ஒரு சந்தோஷமாக வந்து இருக்க முடியலன்னா அவ்வளோ தூரம் சம்பாரிச்சுமே அது ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை தான்.